அண்ணா, என் பேர் ஆனந்த் தான். நான் சேலத்துலேருந்து வரேங்கண்ணா.
ம் சரிங்கண்ணா. என்ன காரணத்துக்காக வந்திருக்கீங்க?
நான் இங்கே மாட்டுக்கொட்டாய் போடலான்னு இருக்கோம். அதுக்கு ஏதாவது பேனல் ஷீட் வாங்க வந்திருக்கோம்.
மாட்டுக்கொட்டை. சரி சரி. எங்கே பார்த்துருந்தீங்கண்ணா நம்ம வீடியோ?
அண்ணா, இது Jaitamizha சேனல் வழியாக பார்த்தோம், யூடியூப்.
யூடியூப்ல பார்த்து. சரிங்கண்ணா. இப்போ புது மாட்டு பண்ணீங்களா இல்லை ஆல்ரெடி இருக்கிற பண்ணீங்க?
பழைய ஒரு பண்ணை இருக்குங்கண்ணா, இப்போ புதுசாக ஒன்று போடுறோம்.
ஆ ஓகே.
சரி, அதுக்கோசரம் இதை பார்த்தோம், சீட் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ம் ஏன் தகர சீட்டோ இல்லைன்னா ஆஸ்பர சீட்டு போகாம இந்த பேனல் சீட் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அதனால் இது வந்து கொஞ்சம் ஹீட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அப்புறம் காஸ்ட் வைஸ் பார்த்தாலும் கம்மியாக இருக்குது.
ம் அப்படிங்களா.
சரி, ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு.
இப்போ எவ்வளோ கிலோ தோராயமாக தேவைப்படுது நம்ம பண்ணை அமைக்க?
ஆனால் ஒரு இருபத்தஞ்சு கிலோ பக்கம் கிலோ இரநூறுவா சொல்லியிருக்காங்கண்ணா.
சரி சரி. கிலோ எவ்வளோ சொல்லியிருக்காங்கண்ணா? போதும். இப்போ இது வந்து எல்லாத்துக்குமே வந்து சைடெல்லாம் அடைக்கிறீங்களா இல்லை மேலே மட்டுமா?
இது மேலே சைடு எல்லாமே வந்து இருபத்தஞ்சு கிலோ.
எல்லாத்துக்கும் சேர்த்து இருபத்தஞ்சு கிலோ. இப்போ இதுவே வந்து நீங்கள் ஒரு இந்த அகலத்துக்கு நீங்கள் அமைக்கணும் அப்படின்னா ஒரு பேனல் சீட் இல்லாமல் வேற ஒரு மெட்டீரியல் வாங்குறீங்கன்னா எவ்வளோ செலவாகும்?
ஆனால் இதுக்கு நான் இது ஓலையில் கேட்டதுக்கு இருபத்தி ஐயாயிரம் பதினஞ்சாயிரரூவா சொன்னாங்கண்ணா.
ம்
இது இரும்பு தகர சீட்டு கேட்டதுக்கு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே சொல்லியிருக்காங்க.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே. இப்போ இதுனா ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ள முடிஞ்சிருமா?
அஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ள முடிஞ்சிருங்கண்ணா.
ஸோ இப்போ இது வந்து உங்களுக்கு என்ன காரணம் வரும்போது மெயினாக வந்து பணம் வந்து நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ளஸ் ஹீட் இறங்காமல் இருக்கணும் மாட்டுக்கு, அதுக்கோசரம்.
ஹீட் இறங்காம. சரி, கண்டிப்பாக ரொம்ப நல்லபடியாக எடுத்து பண்ணுங்க. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்க.
Thank you.
நம்ம Jaitamizha தொடர்பு கொள்றீங்க காலையில் ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்குள்ளே தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வரீங்கன்னா ஒம்பது டு அஞ்சுக்குள்ளே வாங்க. அப்படி நீங்கள் ஒம்பது டு அஞ்சுக்கு மேலே கால் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் மறுநாள் காலையில் ஒம்பது டு அஞ்சுக்குள்ளே கால் பண்ணி பேசிடுவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆதரவு அளித்த அனைவருக்கும் நன்றி.